Sri Kuberan TV நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.
அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர்.
நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் ஐப்பசி மாதம் பத்தொன்பதாம் தேதி, அதுக்கு சரியான ஆங்கில தேதி அப்படின்றது நாலாம் தேதி நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கக்கிழமை அன்னைக்கு சனி பகவான் வக்கரத்திலேருந்து பலம் இழந்ததுலேருந்து பலம் பெறாரு. அவர் பலம் பெறுறது எதில் பெறாரு அப்படின்னாட்டாக்க, அவருடைய வீடான கும்ப வீட்டிலேயே வக்ரகதி நிவர்த்தி அடைகிறாரு. பட் ஒவ்வொருத்தருக்கும் சனி யோகராக இருப்பார், ஒவ்வொருத்தருக்கும் சனி பாதகராக இருப்பார். அப்படின்னு வரும்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் தருவார்னு பார்ப்போமா? அன்பார்ந்த கன்னியாராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி நல்லது நடக்குமா? கண்டிப்பாக நல்லதே நடக்கும். ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். இத்தனை நாள் அவர் வந்து வக்ரமாக இருந்தார். வக்ரம்னா பலம் இழந்திருந்தார். இப்பொழுதுமே ஜோதிட சாஸ்திரத்தில் பொறுத்தளவுக்கு நல்ல கிரகங்கள் நல்ல இடத்துலையும் அசுப கிரகங்கள் அசுபக்கூடிய இடத்துங்கள்லையும் இருக்கணும். நம்ம நல்ல கிரகங்கள் நல்ல இடம் அப்படின்னாக்க ஒன்று நாலு ஏழு பத்து நல்ல இடம், ஒன்று அஞ்சு ஒம்பது நல்ல இடம், ரெண்டு பதினொன்று நல்ல இடம். அதை தவிர மூணு ஆறு எட்டு பன்னெண்டு அப்படின்றது நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் துர்ஸ்தானம் அப்படிம்போம். அப்போ கெட்ட கிரகங்கள் கெட்ட இடத்துல இருந்துச்சுனாக்க நல்ல செய்கைகள் நடக்குமா? கண்டிப்பாக நல்ல செய்கைகள் நடக்கும். அப்போ இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு வக்ரமான சனி பகவான் தன்னுடைய வீடான கும்பத்திலேயே ஆறுலேயே இருக்கிறார். ஆறில் தனித்த சனி பகவான் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதா நல்லது. எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஆறில் ஒரு பாவி இருந்தாலும் அவரை பொறுத்தளவுக்கு நல்ல வெற்றி வீரன்னு சொல்லலாம் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது. ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். மிக மிக சிறப்பாக அப்படின்னா மிக மிக சிறப்பானது இந்த காலகட்டங்கள். சரி, ஆறு அப்படின்றது ரண ரோக சத்ருஸ்தானம் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தை சொல்லுவோம். அப்போ ஆறாம் இடத்துல சனி சனி பகவான் இருக்கிறதுனால முடிசூடா மன்னன்னே சொல்லலாம். இதுவரை கன்னியாராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு வேலை கிடைக்காமலே இருந்துகிட்டு இருந்துச்சு. நானும் வேலைக்கு ட்ரை பண்ணி ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறேன் சாமி, வேலையே கிடைக்கல அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி மூலியமாக வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒரு சில பேர் வேலையில் ரொம்ப நாளாக இருக்கிறேன், எனக்கு பணி நிரந்தரமும் செய்யலை, ஒன்று, அடுத்தது பதவி உயர்வும் கொடுக்கல, நான் கான்ட்ராக்ட் லேபராகவே இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய கன்னியாராசி என்பவர்களுக்கு ஆறில் சனி பகவான் வக்ரம் நிவர்த்தி அடைஞ்சதுனால கண்டிப்பாக பதவி உயர்வு மற்றும் பண வரவு, அதாவது கன்ஃபர்மேஷன் மற்றும் பதவி உயர்வு ப்ரொமோஷன் ரெண்டும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தியினால் கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்லலாம்.
இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க சனி பகவானுடைய பார்வை அப்படின்றது விசேஷ பார்வைகள் உண்டு. மூணாம் பார்வை, ஏழாம் பார்வை, பத்தாம் பார்வை சனி பகவானுக்கு உண்டு. அப்போ சனி பகவான் ஆறாம் இடத்துல இருந்துக்கிட்டு எட்டாம் இடத்தை பார்க்குறார். எட்டாம் இடம் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தை பொறுத்தளவுக்கு மறைவு ஸ்தானம் அப்படின்னு பேர். அந்த இடத்தோட ஓனர் செவ்வாய். அப்போ இந்த கன்னியாராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு நீண்ட நாட்களாக வண்டி வாகனம் வாங்கணும் நினைக்கக்கூடியவங்களுக்கு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த சனி பகவான் கொடுப்பார். எப்படி சாமி கொடுப்பார் அப்படின்னாக்க எட்டாம் இடத்துல இருக்கிறதுனாலையும் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனாலையும் தனக்காரகனான குரு பகவான் ஒம்போதுல இருந்துக்கிட்டு அவரே ராசியை பார்க்கறதுனாலையும் வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒன்றும் இல்லை, நேற்று வரலும் சைக்கிளில் போயிட்டு இருந்தாங்க. சைக்கிளில் போயிட்டு இருந்தவங்களுக்கு இன்றைக்கி டூ வீலரில் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அதே போல் டூ வீலரில் போயிட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் காரில் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். காரில் போயிட்டு இருந்த இந்த கன்னியாராசி என்பவர்களுக்கு லே சேடன் என்ற லக்ஸரி கார்கள் போகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகுமா? உண்டாகும். இதை தவிர சனி பகவான் தன்னுடைய விஷய ஏழாம் பார்வையாக உங்களுடைய ராசியுடைய பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறார். பன்னெண்டாம் இடம் அப்படின்றது வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு தொடர்பு ஏற்படுத்தக்கூடிய மாநிலம். இந்த த பார்வை, இந்த சனி பகவானுடைய ஏழாம் பார்வை உங்களுடைய பன்னெண்டாம் இடத்தினால பார்க்கறதுனால கன்னியா ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு ரொம்ப நாளாக நானும் வேலை பார்த்துட்ருக்கேன். வேலை பார்க்குற இடத்துலேருந்து என்னோட கூட உள்ளவங்க அத்தனை பேரையும் வெளி மாநிலத்துக்கு வெளிநாட்டுக்கு அனுப்புகிறாங்க, ப்ரமோஷன் கொடுத்து அங்கே போனால் மூணு மடங்கு நாலு மடங்கு வருமானம் வரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த கன்னியா ராசி அன்பர்களுக்கு இந்த சனி வக்ரகதி மூலியமாக உங்களுக்கும் இந்த ஃபாரின் போகக்கூடிய சான்ஸ் கிடைக்கும். ஃபாரின் போயாச்சு அப்படின்னாலே இங்கே வாங்கக்கூடிய வருமானம் போல் நான்கு மடங்கு வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர அங்கேயே எட்டு ஹவரை தவிர பாக்கி பார்ட் டைம் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. பொருளாதாரத்தில் ஏற்றமான காலகட்டமும் இந்த கன்னியாராசி என்பவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது ரெண்டாம் இடத்தினால சுக்கிர பகவான் இருக்குது. நீண்ட நாட்களாக கன்னியாராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. அந்த திருமணம் தடையும் தாமதமும் விலகி கண்டிப்பாக இந்த சனி வக்ர நிவர்த்தி அடைஞ்ச காலகட்டங்கள்லேருந்து இந்த வருஷ கடைசிக்குள்ளார வீட்டில் கெட்டி மேளம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுமா? வாய்ப்புகளும் உண்டாகும். அதே போல் நீண்ட நாட்களாக திருமணமாகி வம்சம் விருத்தி என்கின்ற சந்தான பாக்கியம் கிடைக்காத இந்த கன்னியாராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக வம்சம் விருத்தி என்கின்ற சந்தான பாக்கியம், குழல் இனிது யாழ் இனிது மழலை சொல் கேளாதோர். அப்போ இந்த காலகட்டங்களில் கன்னியாராசி சேர்ந்த அன்பர்களுக்கு வம்சம் விருத்தி என்கின்ற சந்தான பாக்கியம் கிடைச்சி வீட்டில் குதூகூலமாக இருக்குமா? குதூகூலமாக இருக்கும். இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க ஒன்பதாம் இடத்துல பிரகஸ்பதியான குரு பகவான் இருக்கார். உங்களை நம்ம எப்போதுமே என்ன சொல்லுவோம், ஓடி போனவனுக்கு ஒம்போதில் குரு அப்படிம்போம். இப்போ ஒம்போதில் இருக்கிற குரு பகவான் உங்களுடைய ராசியும் பார்க்குறார், ராசியில் உள்ள கேது பகவானும் பார்க்குறார். கன்னியா ராசியில் கேது இருக்கிறதுனால நரம்பு சம்பந்தப்பட்ட உபாதைகள் இது எல்லாமே இருந்துட்டு இருந்தவங்களுக்கு இந்த குருவின் மூலியமாக கண்டிப்பாக வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். ராசியை குரு பார்க்கறதுனால சுயமுயற்சியினால் சுய தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். இத்தனை நாளாக நானும் அடிமை வேலை தான் செஞ்சிட்டு இருந்தேன் அப்படின்றவங்களுக்கு சுய தொழில் தொடங்கக்கூடிய காலகட்டம் இந்த சனி வக்ர நிவர்த்தி மூலியமாக கிடைக்கக்கூடியது. அதே போல் இந்த தொழில் தொடங்குறக்கூடியவங்க, ரொம்ப நாளாக நானும் ஒரு ஏர் கடையை வச்சுக்கிட்டு தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறேன், எனக்கு வந்து கடையை எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளே கிடைக்கல, கடையை இன்டீரியர் டிசைன் பண்ணணும்னு நினைக்கிறேன், அதற்கும் வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னு நினச்சிட்டு இருந்த கன்னியாராசி என்பவர்களுக்கு கடையை இன்டீரியர் டிசைன் பண்ணக்கூடியதும், ஃப்ரான்ச்சைசி புதிய புதிய ஃப்ரான்ச்சைசி தொடங்கக்கூடிய காலகட்டங்களும், நல்ல விசுவாசமான தொழிலாளர்கள் கிடைக்கிறதும் இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். ஏன்னா ஆறாம் இடம்ன்றது ரணரோக சத்ருஸ்தானம், தொழில் ஸ்தானம். அப்போ உங்களுக்கு விசுவாசமான தொழிலாளர் கிடைச்சாச்சு அப்படின்னு சொன்னாலே தொழிலை விஸ்தீரணம் பண்ணக்கூடிய காலகட்டம்னு நினைக்கலாமா? காலகட்டம்னு நினைக்கலாம். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க அரசு அரசு தொடர்புடைய துறையில் தொ தொழிலுக்கு முயற்சி பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக அரசு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அந்த காலகட்டங்களில் சொல்லுவாங்க, கா காசானாலும் கவர்மெண்ட் காசாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு கவர்மெண்ட் உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டாகுமா? கண்டிப்பாக உண்டாகும்னே சொல்லலாம். ரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால வாக்கு தனம் குடும்பஸ்தானத்தில் சூரியன் இருக்கிறதுனால யாருக்கும் வாக்கு வாக்குறுதி கொடுக்கறத தவிர்ப்பது நல்லதா? நல்லது. யாருக்கும் ஜாமீன் ஜவாப் போடுறதும் நல்லது. அப்போ இந்த காலகட்டங்களை பொறுத்தளவுக்கு கன்னியாராசி என்பவர்களுக்கு ஏற்றமான காலகட்டம்னு சொல்லலாமா? கண்டிப்பாக ஏற்றமான காலகட்டம்னு சொல்லலாம். ஆனால் ஒரு சில பேரை பொறுத்தளவுக்கு பார்த்தோம்னாக்க தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ சரியில்லை அப்படின்னு சொன்னாக்க சிற்சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும். அப்போ அந்த சிற்சில பிரச்சனைகள்லேருந்து தவிர்க்கணும் அப்படின்னு பார்த்தோம்னாக்க நம்ம எளிய பரிகாரம் அப்படின்ற பொறுத்தளவுக்கு தேனிக்கு பக்கத்தில் குச்சனூர்ன்ற ஒரு இடம் இருக்குது. இந்த குச்சனூரில் தனிப்பட்ட முறையில் சனீஸ்வர பகவான் இருக்கார். அப்போ அந்த சனீஸ்வர பகவானுக்கு அடுத்த சனி பெயர்ச்சிக்குள்ளார இந்த சனி வக்ர நிவர்த்தி ஆன காலகட்டங்களில் இந்த ஒரு ப பிராயச்சித்தம் அப்படின்றது அபிஷேகம், அவர் மனம் குளிரக்கூடிய அளவுக்கு ஒரு அபிஷேகம் பண்ணினாக்க கண்டிப்பாக அவர் மனம் குளிரும்போது நம்மளுடைய குடும்பத்தோட மனமும் குளிருமா? மனமும் குளிரும். பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வரலாமா? பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வரலாம். ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த கன்னியாராசி அன்பர்களுக்கு சனி வக்ர நிவர்த்தி அமோகமான வக்ர நிவர்த்தின்னு சொல்லலாமா? அள்ளி கொடுக்கும் வக்ர நிவர்த்தின்னு சொல்லலாமா? அள்ளி கொடுக்கும் வக்ர நிவர்த்தின்னு சொல்லலாம். நன்றி, நமஸ்காரம்.
கன்னிராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்துல சனி பகவான் வந்திருக்கார். vakra nivarthi இருக்கார். ஏற்கனவே சனி பயிற்சி ஆச்சு, அப்புறம் வக்ரம் பெற்றார், இப்போ vakra nivarthi ஆகிட்டார். ஆறாம் இடத்து பலன் பார்க்கும் பொழுது சனி தன்னுடைய சொந்த வீட்டில் தான் இருக்கார். உங்கள் ராசிக்கு ராசியாதிபதி புதனுக்கு நட்பு கிரகம் தான். எல்லா வகையிலுமே பார்க்கணும். ஒரு பலன் சொல்லும் பொழுது மற்ற கிரகங்களுடைய தன்மை ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லும்போது அந்த ராசியுடைய ராசி அதிபதிக்கும் இப்போ நம்ம சொல்லக்கூடிய பெயர்ச்சி கிரகங்களுக்கு உண்டான நட்பு, பகை, சமம் இதெல்லாமே பார்க்கணும். அப்போ தான் அந்த பலன்கள் கரெக்டாக இருக்கும். ஏதோ மற்றவங்க சொல்கிற மாதிரி நம்மளும் சொல்லிட்டு போகணும் அப்படிலாம் இல்லை. மக்களுக்கு வந்து நல்ல ஒரு தீர்ப்பை கொடுக்கணும், தகுந்த உபாயத்தை கொடுக்கணும், நல்ல வழி காட்டணும். அதுதான் உண்மையான விஷயம். ஜோதிடன்றது வழிகாட்டின்னு தான் பொதுவாக எல்லாமே சொல்லக்கூடிய விஷயம். அதுதான் இப்போது உங்களுக்கு நான் பண்ணி சொல்லிகிட்ருக்கேன். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த ஆறாம் இடத்து பலன் பார்க்கும் பொழுது உங்களுக்கு எதிரிகள் இருந்தார்கள்னால் கண்டிப்பாக இருப்பாங்க. எதிரிகள் எல்லாமே இருப்பாங்க. நேர்முக எதிரி இருப்பாங்க, மறைமுக எதிரி இருப்பாங்க, கூடவே இருப்பாங்க, குழி பறிப்பாங்க, எல்லாமே செய்வாங்க. அதனால் நீங்கள் வெகு ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். எந்த நேரத்தில் எந்த எதிரியால் என்ன பிரச்சனை வரும். பெரும்பாலும் உங்களுக்கும் நீங்கள் சொன்ன வார்த்தைகள்னால தான் நிறைய பிரச்சனைகள். நீங்கள் ஒன்று சொல்லியிருப்பீங்க, அவங்க ஒன்று சொல்லியிருப்பாங்க, அது பகையாக வளர்ந்துருக்கும், மனசில் வச்சுருந்துருப்பாங்க, பழிக்கு பழி வாங்கணும்னு நினச்சிருப்பாங்க. அதுக்குண்டான நேரமாக தான் இப்போ அமைஞ்சிருக்கு. அப்போது கன்னிராசிக்காரர்கள் வெகு கவனத்தோடு இருக்கணும். அது இல்லாமல் உத்தியோகத்துலேயுமே நிறைய பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. கோல் மூட்டி விடுவார்கள், உங்கள் வேலையை சரியாக செய்ய விட மாட்டாங்க. நீங்கள் நல்லா செஞ்சாலும் அவங்க நீங்கள் சரியாக செய்யலைன்னு சொல்லி புகார் கொடுப்பாங்க, மேலிடத்துக்கு கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். அப்போ நீங்கள் கவனமாக இருக்கணும். அது இல்லாமல் எல்லா விஷயத்துலையுமே ஒரு வழக்கை கொடுக்கறதுக்கு ஈடுபடுவாங்க. குடும்பத்துலேயும் சரி, வெளி வட்டார பழக்க வழக்கத்துலையும் சரி, செய்யும் தொழிலில் வியாபாரம் உத்தியோகத்துலையும் சரி, எல்லா வகையிலுமே அந்த ஒரு வழக்கு வந்து போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ நீங்கள் கவனமாக இருக்கணும், முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். அது இல்லாமல் போட்டி பந்தயம் அப்படி இருந்தாக்கா அதில் கலந்துக்கலாம், அதில் வெற்றி பெற்றுருவீங்க. அது இல்லாமல் உடம்பு சரியில்லாமல் கொஞ்சம் போயிட்டு பிரச்சனை பண்ணி அப்புறம் சரியாகும். பெரும்பாலும் கன்னிராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா கை கால் வலி, மூட்டு வலி இதெல்லாம் மாதிரிலாம் வரும். சில பேருக்கு வந்து வயதான தோற்றத்தை கொடுக்குற மாதிரி ஒரு அமைப்பு, சோர்வாக இருக்கிறது, சோம்பலாக இருக்கிறது, இது மாதிரிலாமே நடக்கும். இதெல்லாம் நீங்கள் சரியாக பார்த்து நடந்துக்கணும். அப்பப்போ நீங்கள் அதுக்குண்டான மருத்துவ பரிசோதனை செஞ்சு நீங்கள் சரி பண்ணிக்கணும். அப்படி பண்ணிட்டுனா ஒரு பிரச்சனையும் இல்லை. இது இல்லாமல் சனியோட பார்வை உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்து மேலே விழுது. அப்போது இது நாள் வரைக்கும் வெளிநாட்டுக்கு போக முடியாமல் இருந்தவங்க கண்டிப்பாக போகலாம்.
சனி வந்து அந்நிய இனத்தவர், அந்நிய நாடு, அந்நிய பாஷை இப்படி தான் சொல்லப்படுது. அப்போ கண்டிப்பாக கன்னி ராசிக்காரங்க வெளிநாட்டுக்கு விண்ணப்பித்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த பயணம் ஏற்படும். இந்த வக்ர நிவர்த்தியில் வெளிநாட்டு பயணம் கண்டிப்பாக ஏற்படும். கடல் கடந்து செல்லலாம். அங்கே எல்லாமே நல்லபடியாக உங்களுக்கு நடக்கும். எப்பயுமே இந்த உலகத்தில் பிறந்த மக்களுக்கு இடமாற்றம் ஒன்று வந்து அது அது ஒரு மிகப்பெரிய பரிகாரம்னு சொல்லப்படுது. இந்த பதிவில் நான் சொல்கிறேன். பெரும்பாலும் ஒருத்தருக்கு வாழ்க்கையே பிரச்சனையாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, தவறான முடிவெல்லாம் எடுக்கக்கூடிய சூழ்நிலை வருதுன்னா, நான் மட்டும் இல்லை, நிறைய பேர் சொல்லியிருப்பீங்க சொல்லியிருப்பாங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. ஒரு மூணு நாளைக்கு எங்கேயா போய் தங்கிட்டு வாப்பா, கோயிலில் ஒரு மூணு நாளைக்கு கோயிலில் இருந்துட்டு வா, இல்லையா சொந்த பந்த வீடு, நட்பு வீடு, அங்கே போய் இருந்துட்டு வாங்க மூணு நாள். நீங்கள் எதுக்காக இருக்கீங்கன்னு சொல்லக்கூடாது. அந்த பரிகாரத்தை சொன்னதாக பலிக்காது. அதுதான் ஏற்கனவே நான் சொல்லிட்டு வரேன், இப்போவும் சொல்கிறேன். சும்மா மனசு சரியில்லை, நாங்கள் கொஞ்சம் ஒரு மூணு நாள் இருந்துட்டு போகலான்னு வந்தோம், அவங்ககிட்ட பர்மிஷன் வாங்கிட்டே போகலாம், தப்பு கிடையாது. அது மாதிரி ஒரு மூன்று நாட்கள், மூன்று பகல் மூன்று இரவு கண்டிப்பாக இருந்தால் கண்டிப்பாக உங்கள் பிரச்சனை கொண்ட ஓரளவுக்கு தீர்க்கப்படும். இது ஒரு சூட்சுமமான பரிகாரம் தான். இதுக்கு வெளிநாட்டுக்கு வெளியூர் போயிட்டிங்கன்னா இன்னும் பிரச்சனை சால்வ் ஆகிடும், நல்லாயிடும். அதுக்கு தான் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது வெளியூர் வெளிநாட்டுக்கு நீங்கள் கிளம்பி செல்வது மிகவும் பொருத்தமாக இருக்கும்.
sani vakra nivarthi palankal தான் கன்னி ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோங்க. சனி எப்போ vakra nivarthi ஆகிறாரு அப்படின்னா ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நவம்பர் பதினைந்து பௌர்ணமி திதி பரணி நட்சத்திரத்தில் சனி வந்து வ vakra nivarthi ஆகிறாரு. கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது தான். vakra nivarthi வந்து ரொம்ப ரொம்ப அருமையான பலன்களை தான் உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. ஆறாம் இடம் அப்படிங்கிறது வந்து சனிக்கு ரொம்ப ரொம்ப நல்ல பிளேஸுங்க. அதாவது அவர் ஆறாம் இடத்துல இருந்து பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. பொதுவாகவே வந்து உங்களுக்கு விரயம் அப்படிங்கிறது வந்து நீங்கள் சுப விரயமாக மாற்றிக்கணும். சனி வந்து பொதுவாக இயற்கை அசுபராக இருந்தாலும் கூட சனி கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சுபர் தான். ராசி லக்னத்துக்கு அவர் சுபராக இருக்கனால சுபர் வந்து பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு விரயம் அப்படிங்கிறது இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாற்றிக்கங்க, ஓகேங்களா? அதாவது புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் ரொம்ப அருமையான காலகட்டம். நல்ல உத்தியோகத்துக்கு போகணும்னு நினைக்கிறீங்களா, இந்த காலகட்டம் அருமையான காலகட்டம். அதுக்குண்டான முயற்சி பண்ணுங்கள். உறுதியாக நல்ல பலன்கள் தான் உங்களுக்கு கிடைக்கும். சனி வந்து ஆறாம் இடத்துல இருந்து அஷ்டமா அஷ்டமஸ்தானத்தை பார்க்கறது அதே ஒரே ஒரு விஷயம் என்னென்னா ஹெல்த்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அலட்சியம் காட்டக்கூடாது. ஹெல்த்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல மட்டும் நீங்கள் கவனமாக இருந்தாலே போதும். ஆல்ரெடி உங்களுக்கு வந்து சனி வந்து சனியோடைய பார்வை மூணாம் இடத்துக்கு இருக்குது. நீங்கள் முயற்சியை போடணும்.
கன்னிராசினாலே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் வேலை பார்க்குறதுக்கு சளைக்காத ஆள் நம்ம நபர்கள் தான் நீங்கள். மூணாம் இடம்ங்கிறது முயற்சி ஸ்தானம். ஆல்ரெடி உங்களுடைய ராசியில் கேது வேற இருக்கிறாரு. இந்த கேது வந்து இப்போ எந்த விஷயத்தையுமே முடக்கி விடக்கூடிய அமைப்பு தான். சனி இப்போ வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு, அது ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் உங்களுக்கு. இந்த கேதுவோடைய தன்மை மட்டும் உங்களுக்கு நீங்களே என்ன செய்யணும் அப்படின்னா முயற்சி பண்ணணும். ஏதாவது ஒரு விஷயம் எடுத்தாலும் உடனே அது வந்து ஃபெயிலியர் ஆகிறது, முடக்கிறது, இந்த விஷயங்களை மட்டும்தான் அவர் கொடுத்துக்கிட்டே இருப்பார். பட் ஆனால் வந்து சனி வந்து இவ்வளோ நாளாக வக்ரமாக இருந்தார், இப்போ வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு. இனி சுறுசுறுப்பாக வேலை செஞ்சீங்க அப்படின்னா அத்தனை நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சியுமே உங்களுக்கு வெற்றியை மட்டும்தான் கொடுக்கும். தொழில் ரீதியாக நல்ல வருமானம் வர்றதுக்கு உண்டான அமைப்பு, தொழில் ரீதியாக இடமாற்றங்கள், தொழிலுக்காக ஒரு இடத்த வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்லது நடக்கும். அதே மாதிரி தொழில் புதுசாக தொடங்குறது, ஏற்கனவே வந்து நீங்கள் தொழில் தொடங்கிட்டு இருந்தீங்கன்னா இன்னொரு பிரான்ச் அமைக்கிறது, இன்னொரு இடத்துல அது ஓப்பன் பண்ணுறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் வந்து தொழில் ரீதியாக உண்டு. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு இது சூப்பரான டைமு. அதே மாதிரி டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறது. சம் சில பேர்த்துக்கு வந்து இந்த கேது இருக்கனால நீங்கள் விரும்பாத இடத்துனைக்கு கூட உங்களுக்கு வந்து பணியிடை மாற்றம் வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு இது வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க. இது வந்து உங்களுக்கு வந்து தேவையில்லாத நெகட்டிவாக உங் உங்களை உங்ககிட்ட கொண்டு வராது. ஆஞ்சநேயர் வழிபாடு எவ்வளோக்கு எவ்வளோ பண்ணுறீங்களோ அத்தனை விஷயங்களும் உங்களை தேடி வரக்கூடிய அத்தனை கெட்ட விஷயங்களும் அப்படியே ஸ்டாப் பண்ணிடுவார் ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயர் வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். சனிக்கிழமை சனிக்கிழமை ஆறு மணிக்கு மேலே வந்து காலையில் க இது சாரி ஈவினிங் ஆறு மணிக்கு மேலே சனிக்காக செய்யக்கூடிய ஒவ்வொரு பிரீத்தியும் சூரியன் அஸ்தமனமானதுக்கப்புறம் செஞ்சால் ரொம்ப நல்லது. ஸோ அதனால் ஆஞ்சநேயர் வந்து ஈவினிங் ஆறு மணிக்கு மேலே ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்கள். அது வந்து உங்களுக்கு வாழ்க்கையில் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக முன்னேற்றத்தை கொடுக்கும். எல்லா விஷயத்தையும் சக்ஸஸை கொடுத்துருங்க. ஆஞ்சநேயர் வழிபாடு ரொம்ப இறுக்கமான காலகட்டங்களில் பண்ணுங்கள். உங்களுடைய மாற்றங்களை நீங்களே உணர்வீங்க. படிக்கக்கூடியவங்களுக்கு படிப்பில் வந்து நல்ல ஆர்வமின்மை இருந்திருக்கும். இப்போ வந்து ஆர்வமின்மை ரொம்ப குறைவாக இருக்கும். ஞாபகத்தை மறதி வந்துடும். இது எல்லாமே வந்து நீங்கள் கடந்து தான் வரணும். அதுக்கு உண்டான முயற்சியை போடணும். ஒரு பிஸ்னஸ்ஸு உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. எல்லா அப்டேட்டுகளும் தெரிஞ்சு வச்சக்கூடிய நபர் தான் நீங்கள். இன்னும் கூடுதலாக முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது. கோர்ட்டு கேஸு வழக்குகளில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பிரச்சனைகளாக இருந்தாலும் உங்களுக்கு ஃபேவராக அமையக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களிடையே வந்து இணக்கம் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவாயிடும். குடும்பம் உங்களே வந்து ஆப்போசிட்டில் இருக்கவங்க, அதாவது கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், புரிதல் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் ரொம்ப குறைவாக இருக்கும். பட் ஆனால் வந்து உங்களுக்கு கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, எப்போவுமே ஏழாம் இடம்ங்கிறது பாதகம் தான். ஸோ அதனால் அவங்க வந்து உங்ககிட்ட சாரி கேட்பாங்க, அவங்க உங்களுக்காக உருகுவாங்கன்னு ஒரு நாளும் எதிர்பார்க்காதீங்க. அது நடக்கவே நடக்காது. நீங்கள் பிஸ்னஸில் தான் ஜெயிக்கணும், அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணணும்.
தொழிலில் நல்லபடியாக வரணும், உத்தியோகத்தில் நல்லபடியாக வரணும்னு கவனத்தை செலுத்திடுங்க. ஸோ உங்களுடைய ஈகோவை வந்து அங்கே நீங்கள் செல்லு செல்லுபடி ஆகாது, வேறு வழியே கிடையாது. நீங்கள் தான் அனுசரித்து போகணும். அனுசரித்து போகிறது ஒன்றும் தவறே கிடையாது. ஸோ அதனால் சாரி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை போட்டுருங்க. அது வந்து உங்கள் மேலே தப்பு இல்லைன்னா கூட நீங்கள் சாரிங்கிற ஒரு வார்த்தையை போட்டுருங்க. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஈகோவை வந்து உங்களுடைய லைஃப் பார்ட்னர்கிட்ட காமிக்காதீங்க. இல்லை அப்படின்னா ஆறாம் இடம்ங்கிறது சனி, அது வந்து கோர்ட்டு கேஸு டைவர்ஸ் அந்த மாதிரி போகிறதுக்கு அமைப்பு இருக்குது. அதனால் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு முன்னேற்றம் தான் ரொம்ப முக்கியம். அதை மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய அமைப்புகள் ஆறாம் இடத்துல சனி அப்படின்னா அது வாழ்க்கையில் வெற்றி ஜெயிக்கக்கூடிய அமைப்பை தான் அவர் கொடுப்பாரு. வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து தொழில், உத்தியோகம் இந்த விஷயங்கள்லாம் குறிக்கும். அதே மாதிரி ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் டேமேஜ் பண்ணும். ஸோ அதனால் பேலன்ஸ் பண்ணி போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பெண்களை பொறுத்த வரைக்கும் இது சூப்பரான டைமு, முன்னேறக்கூடிய காலகட்டம் தான். நீங்கள் எதை தொட்டாலும் சக்ஸஸ் ஆகும். ஸோ அதனால் நீங்கள் ஒவ்வொரு விஷயமும் நிறைய முயற்சி பண்ணுங்கள். எல்லாமே நல்ல இன்கம் சோர்ஸை உண்டு பண்ணும். நிரந்தரமான வருமானம் அப்படிங்கிறது இந்த டைமில் நீங்கள் போடக்கூடிய எஃபர்ட்டு தான் உங்களுக்கு நிரந்தரமான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இதை நல்ல ஞாபகம் வச்சுட்டு பண்ணுங்கள். அதே மாதிரி கொஞ்சம் சுறுசுறுப்பாக அதிகப்படுத்தணும். உங்களோட முயற்சிகளை எப்போவுமே கைவிடாதீங்க. கேது வந்து சின்ன சின்ன தடையை கொடுத்தாலும் நீங்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணும்போது அது எல்லாமே தடைகள் எல்லாமே மாறி உங்களுக்கு சக்ஸஸை கொண்டு வந்து கொடுத்துருங்க. அரசியல் சம்மந்தப்பட்டவங்களுக்கு இது ஒரு சூப்பரான டைமு. நீங்கள் எதிர்பார்க்காத வகையில் உங்களோட பேர் புகழ் எல்லாமே ரொம்ப சூப்பராக ஆகும். முக்கியமாக வந்து அரசாங்க அதிகாரியாக இருந்தாலும் சரி, அரசியல் துறையை இருந்தாலும் வந்து வளர்ச்சி அப்படிங்கிறது உறுதி. ஆனால் உங்களுக்கு சனியுடைய பார்வை மூணாம் இடத்தும் அஷ்டம இடத்தையும் பார்க்குது. நீங்கள் யார்கிட்டயாவது பேசுகிறீங்க, ஒரு முக்கியமான டீலிங் பேசுகிறீங்க, இல்லை முக்கியமான சம்மந்தப்பட்டதுன்னா ஒன்றும் இல்லை, நேரடியாக போய் பேசுகிறீங்க. கம்யூனிகேஷன், தகவல் தொடர்பில் எக்கச்சக்கமான ப்ராப்ளம் காத்துட்ருக்கு. உங்களுடைய வாய்ஸை ரெக்கார்ட் பண்ணுறது, அது உங்களுக்கு தெரியாமல் மிஸ்யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். உங்களுடைய சோஷியல் மீடியா ஆக்டிவிட்டி இது எல்லா ஹேக் பண்ணுறது, இல்லை நீங்கள் என்ன இப்போ மற்றவங்களுக்கு மெயில் அனுப்புகிறீங்க, ஏதாவது ஒரு சீக்ரெட் அப்படிங்கிறது உங்களுடைய ரகசியங்கள் பாதுகாப்பாக இந்த டைமில் இருக்காது. அது வெளி உலகத்துக்கு அது தெரிஞ்சு போயிடும். அதனால ரொம்ப கவனமாக இருங்க. நீங்கள் பாஸ்வேர்டு யார்கிட்டயாவது கொடுக்குறீங்க, இல்லை உங்கள் சோஷியல் மீடியாவை யாராவது ஹேண்டில் பண்ண வைக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். அது உங்களுக்கே தெரியாமல் மிஸ்யூஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி அஷ்டமத்தில் வந்து சனியோடைய பார்வை இருக்கனால திடீர் அதிர்ஷ்டம் உண்டு, லாட்ரி உண்டு, புதையல் உண்டு. அதாவது புதையல் அப்படின்னா மண்ணுக்கடியில் இருக்கக்கூடிய விஷயம் இல்லை, கொஞ்சம் உழைப்பை போட்டு அதிகமாக எடுக்கிறது, இல்லைன்னா உழைக்காத பணம் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். அதே மாதிரி பினாமி சொத்துக்கள் வர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. உயில் சொத்துக்கள் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. உயில் சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி உங்களுக்கு ஃபேவராக அமையறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தாயாருடைய சொத்துக்கள், தந்தையாருடைய சொத்துக்கள்லாம் வந்து வில்லங்கங்கள் இருந்துச்சுன்னா அது எல்லாமே நீங்கி அந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வரதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. ஆறாம் இடத்துல இருக்க வந்திருக்கக்கூடிய சனி வந்து உங்களுக்கு உறுதியாக சொத்து சேர்க்கையை உண்டு பண்ணி கொடுப்பாரு. வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகளை கொடுப்பாரு. சனி வந்து உங்களுக்கு வந்து நிறைய நன்மைகளை தான் செய்வார் கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும். இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.